கேட்க வேண்டும். என் மணி விழா 1997இல் திருக்கடையூரில் நடந்த போதும் 1000ல் ஒருவருக்குத்தான் திருக்கடையூரில் அபிராமி அம்மன் அமிர்த கடேஸ்வரர் சன்னதியில் கொண்டாடும் பாக்கியம் கிட்டும் என வாழ்த்தியிருந்தார். அதுவும் இன்லெட் லெட்டரில் தான். 2009இல் வெளியான என் புத்தகத்துக்கு அறிமுக உரை கேட்டிருந்தேன். அடுத்த நாளே அதையும் ரத்தன சுருக்கமாக ஒரு இன்லெட் லெட்டரிலேயே எழுதி அனுப்பியிருந்தார். இவர் தில்லி வரும்போதெல்லாம் கானாசுவை பார்க்க என் வீட்டுக்கு வருவார். கானாசு இறந்த பிறகும் என் வீட்டுக்கு வந்திருக்கிறார் என்பதுதான் எங்கள் நட்புக்கு சாட்சி. கானாசுவின் மீதும் தி ஜானகிராமன் மீதும் இவருக்கு இருந்த நெருங்கிய மதிப்பும் மரியாதையும் அவர்கள் இறந்த பிறகும் தொடர்கிறது என்பதுதான் ஆச்சரியம். ஒரு சிலரை போல தான் வளர்த்து ஒரு பீடத்தில் அமர்ந்த பிறகு மூத்த எழுத்தாளர்களை பற்றிய ஆரம்ப கால கணிப்பையும் மரியாதையும் இவர் மாற்றிக்கொள்ளவே இல்லை. அதனால்தான் இன்று தமிழ் இலக்கிய உலகில் ஒரு வசிஷ்டராகவும் பீஷ்மராகவும் வாழ்கிறார். இவருக்கு பூஞ்ச உடம்பு, என்றுமே அதிர்ந்து பேசாதவர். இவரிடம் ஆச்சரியம் அளிக்கும் விஷயம், இந்த வயதிலும் தேங்கி போகாமல் புதிதாக வரும் இந்திய மற்றும் உலக இலக்கிய படைப்புகளில் பரிச்சயம் கொண்டு தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த வயதில் எத்தனை பேர் பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கும் அமெரிக்கன் லைப்ரரிக்கும் அடிக்கடி போய் வருகிறார்கள்? அசோகமித்திரன் அந்த காலத்தில் கணையாழி பத்திரிகை மூலம் தமிழ் இலக்கியத்திற்கு புது புது எழுத்தாளர்களையும் இளம் கவிஞர்களையும் அறிமுகப்படுத்தி உற்சாகப்படுத்தியது சரியாக ஆவணப்படுத்தப்படவில்லை என்றே தோன்றுகிறது. அப்போது கணையாழிக்கு பின்னால் மும்மூர்த்திகள் கஸ்தூரி ரங்கன், அசோகமித்திரன், இந்திரா பார்த்தசாரதி. இதில் இரு மூர்த்திகள் ரங்கனும் ஈப்பாவும் டெல்லியில் வாசம். மூன்றாவது மூர்த்தியான அசோகமித்திரன் தான் சென்னையில் இருந்து கொண்டு கணையாழிக்கு வரும் சிறுகதை, கட்டுரை, கவிதைகளை எடிட் செய்து பிரஸ்ஸுக்கு நடையாக நடந்து, இவரது இணை பிரியாத சைக்கிளில் அலைந்து புரூஸ் பார்த்து காலம் தவறாது அச்சடித்து சந்தாதாரர்களுக்கு அனுப்ப சைக்கிளில் பத்திரிகை கட்டுகளுடன் அஞ்சலகம் போய் வருவார். இதை மாதம் தவறாமல் பல வருடங்கள் செய்து வந்தார். கணையாழியின் இலக்கிய வளர்ச்சியில் இவருக்கு மிகப்பெரிய பங்குண்டு. இந்த இளைய தலைமுறைக்கு இதெல்லாம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
அவர்களுக்கு கணையாழி என்றதும் சுஜாதா மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருகிறார். காரணம், கணையாழி கடைசி பக்கங்கள். கஸ்தூரி ரங்கன் கூட இரண்டாம் பட்சம்தான். கணையாழியில் இருந்தபோது இவருக்கும் இந்திரா பார்த்தசாரதிக்கும் இடையே சிறு சிறு ஊடல்கள் அவ்வப்போது ஏற்பட்டதுண்டு. அநேகமாக ஈகோ மோதல்கள். சமீபத்தில் ஈபாவின் 80வது ஆண்டு விழாவுக்கு வந்திருந்த அசோகமித்ரன் ஈபாவின் கையை பிடித்து கொண்டு வெகு நேரம் சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தார். அதை தூரத்தில் நின்று ரசித்து பார்த்து கொண்டிருந்தேன். காலம்தான் நண்பர்களை எப்படி கனிய வைக்கிறது. இவரது நீண்டகால இலக்கிய பணிகளை பற்றி இங்கு பிரபஞ்சன் பேசினார். நான் எழுத்தாளர் அல்ல. 66 வருடங்களுக்கு முன்பே 7 வயதில் அரிதாரம் பூசிய நாடக நடிகன் பிளஸ் ஒன் புக் வண்டர். என் ஒரே புத்தகமான பல நேரங்களில் பல மனிதர்களுக்கு பிறகு இரண்டாவது புத்தகம் சத்தியமாக எழுத மாட்டேன் என்று தமிழ் இலக்கிய வாசகர்களுக்கு ஆறுதலும் ஆசுவாசமும் அளிக்கிறேன். என்னையெல்லாம் ஒரு எழுத்தாளர் என்று சொல்வது எழுத்துக்கும் அதை வேள்வியாக கொண்டாடுபவர்களுக்கும் பெருமை சேர்க்காது. விழா நாயகன் அசோகமித்திரன் ஏதோ ஒரு கட்டுரையில ஒரு நேர்காணல் அமிர்தா பத்திரிகைக்குன்னு நினைக்கிறேன், அதுல சொல்லிட்டு இருக்கும்போது, சார் நீங்க இப்ப படிக்கிற புத்தகம் என்னன்னு கேட்டதுக்கு அவருடைய பதில் பாரதி மணி அவர்கள் எழுதிய பல நேரங்களில் பல மனிதர்கள்னு சொன்னார். அது எனக்கு, ஏன்னா சாகித்ய அகாடமி இந்த விருதெல்லாம் கிடைக்காது, அதுதான் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய விருது. நான் ஒரு நல்ல வாசகன், தேடி தேடி வாசிப்பவன். எனக்கு கிடைத்த பாக்கியம் 100க்கும் மேற்பட்ட பெரிய எழுத்தாளர்களுக்கு அது ஒரு பெரிய லிஸ்ட். மௌனி, சீசு செல்லப்பா, தீஜாரா, தி ஜானகிராமன், நகுலன், ஆதவன், கிருஷ்ணன் நம்பி, சுந்தர ராமசாமி, ஆ மாதவன், நீல பத்மநாபனில் தொடங்கி இப்போது எழுதும் பாவண்ணன், எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன், சாரு, யுவன் சந்திரசேகர், சுகா, விஜய் மகேந்திரன் வரை எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள். அப்பா, 4 தலைமுறை எழுத்தாளர்கள். இந்த கொடுப்பினை வேறு எத்தனை பேருக்கு கிடைக்கும்? மௌனியும் சீசு செல்லப்பாவும் என்னை மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்றுதான் வாய் நிறைய கூப்பிடுவார்கள். மாறாக காணாசு என்னை ஒரு தடவை கூட மாப்பிள்ளை என்று அழைத்ததே இல்லை.
அவருக்கு என்றும் நான் மணிதான். அதில் எனக்கு வருத்தம் உண்டு. நான் மட்டும் கொஞ்சம் முந்தி பிறந்திருந்தால் புதுமை பித்தன், கூபாரா, அழகிரிசாமி, பிச்சமூர்த்தி இவர்களுடனும் நட்பாக பழகியிருப்பேன். அதற்கு தான் கொடுத்து வைக்கவில்லை. சரி, போகட்டும். நிறைவாக விழா நாயகர் திரு அசோகமித்திரனுக்கும் இந்த விழாவை இத்தனை சிறப்பாக நடத்தி என்னையும் பேச அழைத்து ஜேடி ஜெரி அவர்களுக்கும் பொறுமையாக கேட்ட உங்களுக்கும் என் மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.